Welcome to Life of Liyazhi. இல்லையா பாப்பா, தண்ணி நல்லா குடிக்கணும் பாப்பா, வெயில் காலத்தில் அது உடம்புக்கு நல்லது. தண்ணி குடிச்சிட்டு வா, நம்ம விளையாட போகலாம். என் தம்பி கீரி பிள்ளைய நான் கூப்பிட்டு வரேன். லியாலி பாப்பா, மொபைல் கவர் வச்சு விளாண்டுட்டு இருக்கியா? இங்கே பாரு, என் தம்பி கீரி பிள்ளை வந்துட்டான். என்ன கீரி பிள்ளைன்னு சொல்லாதுன்னு சொன்னல, என் பேர் கீரி பிள்ளை இல்லை, கிரிகிரி குமார். சரி பாப்பா, நம்ம விளையாடலாமா? பாப்பா இப்படி செவரில் ஏறி நில்ல. ஏய் வேணாண்டா, பாப்பா கீழே விழுந்துருவா. அப்புறம் கீழே விழுந்தா உன்னையே தான் நான் திட்டுவேன், சரியா? அதெல்லாம் பாப்பா கீழே விழுக மாட்டா, பாரு நீ. பாத்தியா, கீழே விழுகல, எந்திரிச்சுன்ட்டா பாத்தியா? பாப்பா அவன் சொல்கிறான்னு கேட்காத, அவன் சேட்டை பண்ணுவான், நீ கீழே இறங்கிடு பாப்பா. பாப்பா அக்கா சொல்கிறது கேட்பையில, நல்ல பிள்ளை இல்லை பாப்பா, கீழே இறங்கிடு பாப்பா. நீ கீழே உட்கார்ற, அப்பதான் பாப்பா கீழே உட்காந்துருவா. சரிக்கா, கீழே உட்காந்துடுறேன். பாப்பா கீழே இறங்கிடு பாப்பா, அப்புறம் அக்கா என்னதான் வைவா. நான் உனக்கு பொம்மை வாங்கி தரேன், கீழே இறங்கிடு. பாப்பா நம்ம போயிட்டு உன் ரூமில் போய் விளையாடலாமா? அங்கே உன் குட்டி வீடு அப்புறம் பொம்மையெல்லாம் இருக்குல்ல, அங்கே போய் விளையாடலாம். லியாலி பாப்பா பாரு என்ன பண்ணுறான்னு. இல்லை நீ எங்கே உட்காந்துருக்க பாரு, பேகு மேலே ஏறி உட்காந்துருக்க. உள்ளே ஏதாவது இருந்தால் உடஞ்சி போயிடும். அப்புறம் நீ மட்டும் மேலே ஏறி உட்காந்துருக்க, இப்போ நான் எங்கே உட்காருவேன்? நான் சேர் மேலே தானே உட்காந்துருக்கேன். போ, எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இரு. பாப்பா உன் வீட்டுக்குள்ள மினியன் பொம்மை வச்சிருக்கல, அது அண்ணனுக்கு எடுத்துட்டு வந்து கூட. இங்கே பாரு, நீ சொன்னேன்னு சொல்லிட்டு பாப்பா எடுத்துட்டு வந்து தரப்போகுது. பாப்பா அதை வாயில் வச்சு கடிக்காத பாப்பா, அதில் பஞ்சு பஞ்சாக இருக்கும், அது அப்புறம் வாய்க்குள்ளே போயிடும். நீ உள்ளே போய் திரும்பி வச்சிரு, இவன்கிட்ட கொடுத்தா பிச்சு போட்டுருவான்.
சரி பாப்பா, பாய். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலமாக வரோம். ஆன்லைன் கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சு. வாடா போகலாம் தம்பி. ஏக்கா ஏக்கா, கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரேன்க்கா நானு. ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலன்னா அப்புறம் மிஸ் திட்டுவாங்க, பார்த்துக்கோ. சரி பாப்பா, பாய். நான் சாயங்காலம் வரேன். சரிங்க அக்கா, அண்ணா, பாய். சாயங்காலம் கண்டிப்பாக வந்துடுங்க, சரியா? இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லியாலி பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் வரும்.